சீராக் ஞான நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 40. மனிதரின் இழிநிலை. எல்லா மனிதரும் கடும் உழைப்புக்கே படைக்கப்பட்டிருக்கின்றனர். தாயின் வயிற்றிலிருந்து வெளிவந்த நாள் முதல் நிலம் என்னும் தாயிடம் எல்லாரும் அடக்கமாகவும் நாள்வரை ஆதாமின் மக்கள் மீது வலிய நுகம் சுமத்தப்பட்டிருக்கிறது. எதிர்காலத்தை இறுதி நாளையும் பற்றிய எண்ணங்கள் மனிதருடைய சிந்தனையை குழப்பி உள்ளத்தை அச்சுறுத்துகின்றன. மேன்மைமிகு அரியணையில் அமர்ந்திருப்போர் முதல் புழுதியிலும் சாம்பலிலும் உழல தாழ்த்தப்பட்டோர் வரை, கரும் சிவப்பு உடையும் பொன்முடியும் அணிந்தோர் முதல் முரட்டு துணி உடுத்தியோர் வரை எல்லாருக்கும் சீற்றம், பொறாமை, கலக்கம், குழப்பம், சாவு பற்றிய அச்சம், வெகுளி, சண்டை ஆகியவை உண்டு. கட்டிலின் மீது ஓய்வு கொள்ளும் நேரத்தில் இரவு நேர தூக்கம் மனிதரின் அறிவை குழப்புகின்றது. சிறிது நேர ஓய்வும் ஓய்வாக தோன்றுவதும் இல்லை. பகலில் நேரிடுவது போன்று உறக்கத்திலும் அவர்கள் கலக்கம் அடைகிறார்கள். போர்க்களத்திலிருந்து தப்பி வந்தவர் போல தீய கனவுகளால் உள்ளத்தில் குழப்பமடைகிறார்கள். தாங்கள் பாதுகாப்பு அடையும் காலத்தில் விழித்து கொள்கிறார்கள். தாங்கள் அஞ்சிருந்ததற்கு தகுந்த காரணம் இல்லையே என வியப்படைகிறார்கள். மனிதர் முதல் விலங்குகள் வரை எல்லா உயிரினங்களுக்கும் சாவு, படுகொலை, சண்டை, வாள், பேரிடர், பஞ்சம், அழிவு, நோவு ஆகியவை உண்டு. பாவிகளுக்கோ இவை 7 மடங்கு மிகுதியாகும். இவையெல்லாம் நெறி கெட்டவர்களுக்கென படைக்கப்பட்டவை. அவர்களை முன்னிட்டே வெள்ளப்பெருக்கும் உண்டாயிற்று. மண்ணிலிருந்து வந்த யாவும் மண்ணுக்கே திரும்பும், தன்னிலிருந்து வந்த யாவும் கடவுளுக்கு திரும்பும். தீமையின் விளைவுகள். எல்லா கையூட்டும் அநீதியும் அழித்தொழிக்கப்படும். பற்றுறுதி என்றென்றும் நிலைத்திடும். அநீதருடைய செல்வம் ஆற்றலைப் போல வற்றி போகும். மழையின் போது விழும் பேரிடியைப் போல மறைந்து போகும். வல்லன்மை கொண்டோர் மகிழ்ச்சி அடைவர். கட்டளைகளை மீறுவோர் முடிவில் அழிவர். இறைப்பற்றில்லாதோரின் வழிமரபினர் மிகுதியாக கிளைவிடார். இவர்கள் பாறையின் உச்சியில் உள்ள தூய்மையற்ற வேர்கள். எல்லா நீர்நிலைகளிலும் ஆற்றங்கரைகளிலும் வளரும் நாணல் புல் வகைகளுக்கு முன்னரே பிடுங்கி எறியப்படும். இரக்கம் என்பது நலமிகு பூங்கா போன்றது. தருமம் என்றும் நிலைக்கும்.
வாழ்வில் கிட்டும் இன்பம். தன்னிறைவு கொண்டோர், தொழில் புரிவோர் ஆகியோருடைய வாழ்க்கை இனிமையானது. புதையலை கண்டுபிடிப்போருடைய வாழ்க்கை அவர்கள் இருவரின் வாழ்க்கையினும் இனிமையானது. பிள்ளைகளை பெற்றெடுப்பதும் நகர்களை கட்டி எழுப்புவதும் ஒருவருடைய பெயரை நிலைக்கச் செய்கின்றன. மாசற்ற மனைவி இந்த இரண்டினும் மேலாக மதிக்கப்படுவாள். திராட்சை ரசமும் இன்னிசையும் இதயத்தை மகிழ்விக்கின்றன. ஞானத்தின் மேல் கொண்ட அன்பு இவ்விரண்டினும் மேலானது. குழலும் யாழும் இன்னிசை எழுப்புகின்றன. இனிய சொல் இவ்விரண்டினும் சிறந்தது. வனப்பையும் அழகையும் கண் நாடுகிறது. விளைநிலத்தின் பசுமை இவ்விரண்டினும் உயர்ந்தது. நண்பரும் தோழரும் எப்போதும் சந்திக்கத்தக்கவர்கள். தன் கணவருடன் வாழும் மனைவி இவ்விருவரினும் மேலானவள். உடன் பிறந்தோரும் உதவி செய்வோரும் துன்பத்திலிருந்து விடுபடுவர். தர்மம் செய்தல் இவ்விருவரினும் சிறந்தது. பொன்னும் வெள்ளியும் கால்களுக்கு உறுதி தரும். அறிவுரை இவ்விரண்டினும் மேலாக மதிக்கப்பெறும். செல்வமும் வலிமையும் உள்ளத்தை உயர்த்துகின்றன. ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சம் இவ்விரண்டினும் மேலானது. ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சத்தில் எக்குறையும் இல்லை. அதை கொண்டிருக்கும் போது உதவி தேட தேவையில்லை. ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சம் நலமிகு பூங்கா போன்றது. அது எல்லா மாட்சியையும் விட பாதுகாப்பு அளிக்கிறது. பிச்சை எடுத்தல். குழந்தாய், பிச்சை எடுத்து வாழாதே. பிச்சை எடுப்பதினும் சாவதே மேல். பிறரிடமிருந்து உணவை எதிர்பார்க்கிற மனிதரின் வாழ்க்கையை வாழ்க்கை என சொல்ல முடியாது. பிறருடைய உணவால் ஒருவர் தம் வாழ்வை மாசுபடுத்துகிறார். அறிவாற்றல் படைத்தோரும் நற்பயிற்சி பெற்றோரும் இதிலிருந்து தங்களை பாதுகாத்து கொள்வர். பிச்சை எடுத்தல் வெக்கம் இல்லாதவரின் வாயில் இனிக்கும், ஆனால் அது வயிற்றில் நெருப்பாய் பற்றி எரியும். இறப்பு. ஓ சாவே, தம் உடைமைகளோடு அமைதியாய் வாழ்வோருக்கும் எவ்வகை கவலையுமின்றி எல்லாவற்றிலும் வளமை அடைவோருக்கும் நல்ல உணவை சுவைத்து மகிழ இன்னும் வலிமையுள்ளோருக்கும் உன் நினைவு எத்துணை கசப்பாய் உள்ளது. ஆனால் ஓ சாவே, வறுமையுற்றோருக்கும் வலிமை குன்றியோருக்கும் முதியோருக்கும் பொறுமை இழந்தோருக்கும் உன் முடிவு வரவேற்கத்தக்கது. இறப்பின் தீர்ப்புக்கு அஞ்சாதே. உனக்கு பின் இருந்தவர்களையும் உனக்கு பின் வரப்போகிறவர்களையும் எண்ணிப்பார். இந்த தீர்ப்பையை எல்லா மனிதருக்கும் ஆண்டவர் விதித்துள்ளார். பின்பு ஏன் உன்னத இறைவனின் விருப்பத்தை ஏற்க மறுக்கிறாய்? நீ வாழ்ந்தது 10 ஆண்டா, 100 ஆண்டா, 1000 ஆண்டா என்பது பற்றி பாதாளத்தில் கேள்வி எழாது.
பாவிகளின் வழிமரபினர். பாவிகளின் மக்கள் அருவருப்புக்குரியவ மக்களாவர். இறைப்பற்றில்லாதோரின் பதுங்கிடத்தில் அவர்கள் கூடுவர். பாவிகளுடைய மக்களின் உரிமை சொத்து அழிந்து போகும். அவருடைய வழிமரபில் இகழ்ச்சியே நிலைக்கும். இறைப்பற்றில்லாத தந்தையை பற்றி மக்கள் முறையிடுவார்கள். அவர்கள் அவரால் இகழ்ச்சி அடைவார்கள். இறைப்பற்றில்லாதவர்களே, ஐயோ உங்களுக்கு கேடு வரும். உன்னத இறைவனின் திருச்சட்டத்தை கைவிட்டவர்களே, ஐயோ உங்களுக்கு கேடு வரும். நீங்கள் பிறந்தபோது சாபத்திற்கு பிறந்தவர்கள். நீங்கள் சாகும்போது சாபமே உங்கள் பங்காகும். மண்ணிலிருந்து வந்ததெல்லாம் மண்ணுக்கே திரும்பும். இறைப்பற்றில்லாதோரும் சாபத்திலிருந்து அழிவுக்கு செல்வர். மனிதர் தங்களது உடலை பற்றியே புலம்புவர். பாவிகளுடைய கெட்ட பெயர் துடைக்கப்படும். நற்பெயர். உன் பெயரை பற்றி அக்கறை கொள். 1000 பெரிய பொற்புதையல்களை விட உனக்கு அது நிலைத்து நிற்கும். நல்வாழ்க்கை சில நாள்களே நீடிக்கும். நற்பெயர் என்றென்றும் நிலைக்கும். வெட்கம். குழந்தைகளே, நற்பயிற்சியை அமைதியாய் கடைபிடியுங்கள். மறைக்கப்பட்ட ஞானம் காணப்படாத புதையல். இவை இரண்டாலும் என்ன பயன்? தம் ஞானத்தை மறைக்கும் மனிதரை விட தம் மடமையை மறைக்கும் மானிட சிறந்தோர். ஆகவே எந்தெந்த சூழலில் ஞானம் காக்க வேண்டும் என உங்களுக்கு கூறுவேன். சில வேளைகளில் நாணம் காப்பது நல்லதல்ல. எல்லா வகை நாணத்தையும் ஏற்றுக்கொள்ளலாகாது. உங்கள் தாய் தந்தையர் முன்னிலையில் கெட்ட நடத்தை பற்றி நாணம் கொள்ளுங்கள். ஆட்சியாளர் முன்னும் வலியோர் முன்னும் பொய்யை பற்றி வெட்கப்படுங்கள். நடுவர் முன்னும் ஆளுநர் முன்னும் குற்றத்தை பற்றியும், தொழுகை கூடத்திலும் மக்கள் முன்னும் சட்ட மீறுதல் பற்றியும், தோழர் முன்னும் நண்பர் முன்னும் அநீதி பற்றியும், நீங்கள் வாழ்கின்ற இடத்தில் திருட்டை பற்றியும், ஆணையையும் உடன்படிக்கையும் முறித்தல் பற்றியும், உணவு மேசை மீது உன் முழங்கைகளை வைப்பது பற்றியும், கொடுமை கொடுக்கும்போது வாங்கும் போதும் மதியாமை பற்றியும், வணக்கம் செலுத்துவோர் முன் அமைதி காத்தல் பற்றியும், விலை மாதரை நோக்குவது பற்றியும், உறவினரின் விண்ணப்பத்தை புறக்கணிப்பது பற்றியும், அடுத்தவரின் பங்கையும் பரிசையும் பறித்து கொள்வது பற்றியும், மணமான பெண்ணை உற்று நோக்குவது பற்றியும், ஒருடைய பணிப்பெண்ணோடு தகாத பழக்கம் வைத்துக் கொள்வது பற்றியும், அவருடைய படுக்கையை நெருங்காதே, நண்பர்களை திட்டுவது பற்றியும், அவருடைய அன்பளிப்பு வழங்கிய பின் அவர்களை இகழாதே, நீங்கள் கேள்வியுற்றதை திருப்பி சொல்வது பற்றியும், ரகசியங்களை வெளிப்படுத்துவது பற்றியும் வெட்கப்படுங்கள். அப்போது நீங்கள் உண்மையான நாணம் கொள்வீர்கள். எல்லா மனிதரின் பரிவும் உங்களுக்கு கிடைக்கும்.
அதிகாரம் 42. பின் வருபவை பற்றி நாணம் கொள்ளாதே. மனிதருக்கு மட்டுமீறிய மதிப்பு அளிப்பதில் பாவம் செய்யாதே. உன்னத இறைவனின் திருச்சட்டம் பற்றியும் உடன்படிக்கை பற்றியும் இறைப்பற்றில்லாதோரை விடுவிக்கும் தீர்ப்பு பற்றியும் நண்பர்களோடு வழிப்போக்கரோடும் உரையாடுவது பற்றியும் தோழர்களின் உரிமை சொத்திலிருந்து கொடுப்பது பற்றியும் சரியான துலாக்கோலையும் எடைகளையும் பயன்படுத்துவது பற்றியும் மிகுதியாகவோ குறைவாகவோ பொருள் ஈட்டுவது பற்றியும் வாணிபத்தில் வரும் ஆதாயம் பற்றியும் பிள்ளைகளை நன்கு பயிற்றுவிப்பது பற்றியும் கெட்ட அடிமையை குருதி சிந்த அடிப்பது பற்றியும் நாணம் கொள்ளாதே. கெட்ட மனைவியை காவலில் வைத்திருப்பது நல்லது. பலர் இருக்கும் இடத்தில் பொருள்களை பூட்டி வை. எதை கொடுத்தாலும் கணக்கிட்டு நிறுத்தி கொடு. கொடுக்கல் வாங்கல் எல்லாவற்றையும் குறித்து வை. அறிவிலிகளையும் மூடர்களையும் கூட ஒழுக்கத்தில் ஈடுபட்டு குற்றம் புரியும் முதியோரையும் கண்டித்து திருத்துவது பற்றி நாணம் கொள்ளாதே. அப்போது நீ உண்மையிலேயே நற்பயிற்சி பெற்றவனாயிருப்பாய். வாழ்வோர் அனைவருக்கும் ஏற்புடையவன் ஆவாய். மகளை பற்றிய தந்தையின் கவலை. தந்தை தம் மகளுக்கும் தெரியாமல் அவளை பற்றி விழிப்பாயிருக்கிறார். அவளை பற்றிய கவலை அவரது உறக்கத்தை விரட்டியடிக்கிறது. இளமையிலே அவளுக்கு திருமணம் ஆகாமல் போய்விடுமோ எனவும், திருமணமான பின் அவள் வெறுக்கப்படுவாளோ எனவும் அவர் கவலைப்படுகிறார். கன்னி பருவத்திலேயே அவள் கெட்டு போகாதபடியும், தம் வீட்டிலேயே கருவுற்றவள் ஆகாதபடியும், கணவருடன் இருக்கும்போது நெறி தவறாதபடியும், திருமணமான பின் மலடி ஆகாதபடியும் அவர் கவலையாயிருக்கிறார். அடக்கமற்ற மகள் மேல் கண்ணும் கருத்துமாயிரு. இல்லையேல் பகைவரின் நகைப்புக்கும் நகரின் ஏச்சுக்கும் மக்களின் பேச்சுக்கும் அவள் உன்னை ஆளாக்குவாள். நகர் மன்றத்தில் உன்னை வெட்கத்திற்கு உட்படுத்துவாள். பெண்கள் அழகுக்காக எந்த மனிதரையும் நோக்காதே. பெண்களின் நடுவில் அமராதே. ஆடையிலிருந்து அந்து பூச்சி தோன்றுகிறது பெண்ணிடமிருந்தே. பெண்ணின் ஒழுக்கக்கேடு வருகிறது. பெண்ணே வெட்கத்தையும் இழிவையும் கொணர்கிறாள். இத்தகைய பெண் செய்யும் நன்மையை விட ஆண் செய்யும் தீமை பரவாயில்லை. இயற்கையில் கடவுளின் மாட்சி. இப்பொழுது ஆண்டவருடைய செயல்களை நினைவுபடுத்துவேன். நான் கண்டவற்றை எடுத்துரைப்பேன். ஆண்டவருடைய சொல்லால் அவருடைய செயல்கள் உண்டாகின்றன. ஒளிரும் கதிரவன் அனைத்தையும் காண்கின்றான். ஆண்டவருடைய செயல் அவருடைய மாட்சியால் நிறைந்துள்ளது. அனைத்தையும் தமது மாட்சியில் நிலைநிறுத்திய எல்லாம் வல்ல ஆண்டவர் தாம் வியத்தகு செயல்கள் எல்லாவற்றையும் எடுத்துரைக்கும்படி தம் தூயவர்களுக்கும் அதிகாரம் கொடுக்கவில்லை. படுகுழியையும் மனித உள்ளத்தையும் அவர் ஊடுருவி நோக்குகிறார். மனிதனுடைய சூழ்ச்சி நிறை எண்ணங்களை ஆராய்கிறார்.
அறியக்கூடியவற்றையெல்லாம் உன்னத இறைவன் அறிவார். காலத்தின் குறிகளை உற்று நோக்குகிறார். நிகழ்ந்தவற்றையும் இனி நிகழவிருப்பனவற்றையும் அவர் தெரியப்படுத்துகிறார். மறைந்திருப்பவற்றின் தடயத்தை வெளிப்படுத்துகிறார். எவ்வகை எண்ணமும் அவருக்கு தெரியாமல் இருப்பதில்லை. ஒரு சொல் கூட அவருக்கு மறைந்திருப்பதில்லை. அவர் தமது ஞானத்தின் அரும்பெரும் செயல்களை ஒழுங்குபடுத்தியுள்ளார். அவரே என்றென்றும் இருக்கின்றவர். யாதொன்றும் கூட்டப்படுவதில்லை, குறைக்கப்படுவதும் இல்லை. எவருடைய அறிவுரையும் அவருக்கு தேவையில்லை. அவருடைய செயல்கள் அனைத்தும் எத்துணை விரும்பத்தக்கவை, பார்ப்பதற்கு எத்துணை பளபளப்பானவை. இவையெல்லாம் உயிரோடு இருக்கின்றன. எல்லா தேவைகளுக்காகவும் என்றும் நிலைத்திருக்கின்றன. எல்லாம் அடிபணிகின்றன, எல்லாம் இரட்டையாய் உள்ளன. ஒன்று மற்றொன்றுக்கு எதிராய் இருக்கிறது. யாதொன்றையும் அவர் குறைபட செய்யவில்லை. ஒன்று மற்றொன்றின் நன்மையை நிறைவு செய்கிறது. அவருடைய மாட்சியை நிறைவாக காண்பவர் எவர்? அதிகாரம் 43. கதிரவன் உயர்வானத்தின் சிறந்த தெளிந்த வான்வெளியே வானகத்தின் தோற்றம் அதன் மாட்சியின் காட்சியை கதிரவன் தோன்றி எழும்போதே அறிவிக்கிறது. உன்னத இறைவனின் கைவேலையாகிய அது எத்துணை வியப்புக்கு உரியது. அது நண்பகலில் நிலத்தை சுட்டெரிக்கிறது. அதனுடைய கடும் வெப்பத்தை தாங்கக்கூடியவர் எவர்? சூளையை கவனிப்போர் கடும் வெப்பத்தில் வேலை செய்கின்றனர். கதிரவன் அதைவிட மும்மடங்காய் மலையை எரிக்கிறது. நெருப்பு கதிர்களை வீசுகிறது. தன்னுடைய ஒளி கதிர்களால் கண்களை குருடாக்குகிறது. அதனை படைத்தவர் மாபெரும் ஆண்டவர். அவருடைய கட்டளையால் அது தன் வழியே விரைந்து செல்கிறது. நிலவு எப்போதும் குறித்த காலத்தில் நேரத்தையும் காலத்தின் குறியையும் காட்டுகிறது. நிலவை கொண்டே திருநாள்கள் குறிக்கப்படுகின்றன. அது வளர்ந்து முழுமையடைந்த பின் தேய்கிறது. அதனை கொண்டே மாதங்கள் பெயரிடப்படுகின்றன. அது வளர்மதியாக மாறும் வகை எத்துணை வியப்புக்கு உரியது. வான்படைகளுக்கு அடையாள ஒளியாக நின்று வான்வெளியில் அது மிளிர்கின்றது. விண்மீன்களின் மாட்சியே வானத்துக்கு அழகு. உயர் வானத்தில் இருக்கும் ஆண்டவருடைய ஒளி மிகுந்த அணிகலன். தூய இறைவனின் கட்டளைப்படி அவை ஒழுங்காக இயங்குகின்றன. தங்களது விழிப்பில் அவை அயர்வதில்லை. வானவில்லை பார், அதை உண்டாக்கினவரை போற்று. அது ஒளிரும்போது எழில் மிகுந்ததாயிருக்கின்றது. தனது மாட்சி மிகுந்த வில்லால் வானத்தை அது சுற்றி வளைக்கிறது. உன்னத இறைவனின் கைகளே அதை விரித்துரைத்தன. இயற்கையின் விந்தைகள். ஆண்டவருடைய கட்டளைப்படி பனி பெய்கிறது. அவர் தம் முடிவுகளை செயல்படுத்த மின்னல்கள் விரைகின்றன. ஆகையால் கருவூலங்கள் திறக்கப்படுகின்றன. பறவைகளைப் போல முகில்கள் பறக்கின்றன. அவர் தமது வலிமையால் முகில்களுக்கு வலிமையூட்டுகிறார். ஆலங்கட்டிகள் உடைந்து சிதறுகின்றன. அவர் தோன்றும்போது மலைகள் நடுங்குகின்றன. அவருடைய திருவுளத்தால் தென்றல் வீசுகிறது. அவரது இடியின் ஓசை நிலத்தை துன்பத்தால் நெளியச் செய்கிறது. வடக்கிலிருந்து வரும் புயற்காற்றும் சூறாவளியும் இவ்வாறே செய்கின்றன. கீழே இறங்கும் பறவை போல பனியை அவர் தூவி விடுகிறார். உட்கார வரும் வெட்டுக்கிளியைப் போல் அது இறங்குகிறது. அதன் வெண்மையின் அழகை கண்டு கண் வியப்படைகிறது. அது பொழிவதைக் கண்டு உள்ளம் திகைக்கிறது. அவர் உப்பை போல் உறைபனியை நிலத்தின் மீது தெளிக்கிறார். அது உறைகின்ற போது கூர்மையான முட்களைப் போல் ஆகின்றன. வடக்கிலிருந்து வாடைக்காற்று வீசுகின்றது. தண்ணீர் மேல் பனி உறைகின்றது. அது ஒவ்வொரு நீர்நிலை மீதும் தங்குகின்றது. தண்ணீரும் அதை மார்பு கவசமாய் அணிந்து கொள்கின்றது. காற்று மலைகளை விழுங்குகிறது. பாலை நிலத்தை சுட்டெரிக்கிறது. தீயை போல பசுந்தளிர்களை எரிக்கிறது. ஆனால் கார்முகில் விரைவில் எல்லாவற்றையும் நலமுறச் செய்கிறது. பனித்திவல்களை விழும்போது வெப்பம் தணிகின்றது. தமது திட்டத்தால் அவர் ஆழ்கடலை அமைதிப்படுத்த.